முருகருக்கு எப்பவுமே வந்து நம்ம என்ன கொட்டி கொட்டி அலங்காரம் பண்ணாலும் பிடிக்காது. என்னத்தை கொண்டு நெய்வேத்தியம் வச்சாலும் பிடிக்காது. என்ன வஸ்திரம் வாங்கி சாத்தினீங்கனாலும் அவருக்கு திருப்தி ஆகாது.
ஏனுங்கம்மா?
எப்படி சஷ்டி விரதம் இருக்கலாம்னா, அது எல்லா விதத்திலையும் இருக்கலாம்னு தான் சொல்றாரு முருகர். முருகருக்கே என்ன பண்றாங்கன்னா, பச்சரிசியால் செய்யப்பட்ட பொங்கலுமே தேங்காய் சட்னி தான் அங்க வைக்கிறாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல.
ம். பிரசாதமாவே.
ஆமா, பச்சரிசியால் செய்யப்பட்ட உணவுனா அண்டமாய் அவனியாய் அரியனா பொருளுதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான முருகருக்கு ரெண்டே ரெண்டு வரி பாட்டு பாடுங்களேன், அவர் மனமுருகி நீ என்ன கேட்கறியோ அதை கொடுத்துருவார். ஒரு நாள் விரதம் இருந்தாலும், 7 நாள் இருந்தாலும், 5 நாள் இருந்தாலும், 3 நாள் இருந்தாலும், பக்கத்துல உள்ள முருகன் கோயிலுக்கு ஒரு 1/4 லிட்டர் பாலாவது வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக பாலை நீங்க வாங்கி குடிச்சா அந்த விரதம் வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. சரிங்களா?
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்மோடு இருக்க கெஸ்ட் யாருன்னா ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ மகாகுரு பத்ம மகாலிங்கம் இருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ சஷ்டி விரதம் நிறைய பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா எப்படி எடுக்கணும்னு தெரியாது, அதுக்கான ப்ரொசீஜர் தெரியாது. சஷ்டி விரதம்னா என்ன, அதை எப்படி ஃபாலோ பண்ணலான்றதை டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
வாராகி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது என்னன்னா, சஷ்டி விரதங்கிறது வந்து நான் வந்து 7 வயசுலேருந்து இருக்கிறேன். புரியுதுங்களா? நான் வந்து 7 வயசுலேருந்து எப்படி இருக்குன்னா, எங்கள் வீட்டில் ஒரு 10-15 போர்ஷன், அதாவது 2 ரூம்பு 10 வீடு வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அதில் எங்கள் வீட்டுக்கு குடி வந்தவங்க ஒருத்தவங்க விரதம் இருந்தாங்க. விளையாட்டு போக்கில் இருந்தது தான். நான் குடியிருக்கிறவங்க விரதம் இருக்காங்க, நானும் கூட இருக்கேன்னு. எனக்கு 7 வயசு, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். 7 வயசுல நான் ஆரம்பித்த விரதம் தான் இது. இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. நான் என்னுடைய மடிப்பிச்சை வீடியோ 1 லட்சம் போய் இருக்குது.
ம்.
திருச்செந்தூர் போய் மடிப்பிச்சை எடுத்தேன் நான்.
ஆ.
அது வீடியோ போட்டிருந்தேன் நான். 1 லட்சம் வியூஸ் பார்த்துருக்காங்க. அது மாதிரி எனக்கு வந்து திருச்செந்தூர் முருகர்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் சஷ்டி விரதம் இருக்கும் போதெல்லாம் திருச்செந்தூர் போயிடுவேன். போய் அங்கே போய் விரதம் இருந்து, அந்த அங்கேயே விரதம் இருந்து அந்த ஹால் இருக்குது. விரதம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹால் கொடுப்பாங்க. அந்த ஹால்லேயே நாங்கள் இருந்து 7 நாளும் தங்கி இருந்து நாங்கள் விரதம் இருந்து வந்திருக்கிறோம்.
ம்.
நாங்கள் எப்படி சஷ்டி விரதம் இருக்கலாம்னா, இப்போ நிறைய பேர் நிறைய விதமாக இருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. அது எல்லா விதத்திலையும் இருக்கலாம்னு தான் சொல்றாரு முருகர். முருகருக்கே என்ன பண்றாங்கன்னா, பச்சரிசியால் செய்யப்பட்ட பொங்கலுமே தேங்காய் சட்னி தான் அங்கே வைக்கிறாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல.
ம். பிரசாதமாவே.
ஆமா, அது வந்து பச்சரிசியால் செய்யப்பட்ட உணவுனா வேக வைக்காத நெல், புரியுதுங்களா? வேக வச்சா தான் புழுங்கரிசி, வேக வைக்காத நெல் அது பச்சரிசி.
ம். ஆமாங்க.
அப்போ தேங்காய் சட்னி சமைக்காத உணவு தேங்காய் சட்னி, தேங்காயோட சட்னி அரைச்சா தேங்காய் சட்னி, சமைக்காத உணவு அப்படின்னு அதை ரெண்டையும் தான் வச்சு அங்கேயே பூஜை பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அதுவும் சாப்பிட்லாம் அப்படின்னு கோவிலில் சொல்கிறாங்க. ஆனால் நாங்களாம் எப்படி விரதம் இருந்தோம்னா, 2 வாழைப்பழம் 1 டம்ளர் தீர்த்தம், இந்த கோயில் மேலே அபிஷேக சாமி மேலே ஊற்றி கொடுக்குற தீர்த்தம் வாங்கிக்குவோம் நாங்கள். அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு 2 வாழைப்பழம், நைட்டு 2 வாழைப்பழம் 1 டம்ளர் தீர்த்தம்.
காலையில எழுந்ததுல இருந்தே வருவோம் மேம். காலையில எழுந்ததுல இருந்து எப்படி வழிபடு?
தீபாவளி அன்னைக்கு அடுத்த நாள் விரதம் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து காலையில கோவிலுக்கு போறோம். கோயிலுக்கு போய் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக தீர்த்தத்தை வாங்குறோம். கூட 2 வாழைப்பழம் வச்சு சாப்பிடலாம்.
ம்.
இது ஒரு வகையான விரதம்.
ம்.
இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அபிஷேகத்தை வாங்குவாங்க, 2 குருமிளகு வச்சுக்குவாங்க, அதை வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
2 குருமிளகு. இன்னொருத்தவங்க என்ன மாதிரி விரதம், அந்த அபிஷேகத்தை வாங்குவாங்க, தீர்த்தம் அபிஷேக தீர்த்தம் வாங்குவாங்க, ஆரஞ்சு பழம் வச்சுக்குவாங்க. ஒருத்தவங்க ஆப்பிள் வச்சுக்குவாங்க, ஒருத்தவங்க அந்த அபிஷேக தீர்த்தோட இளநீ வச்சுக்குவாங்க. அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இந்த மாதிரி விரதம். இதுவே தான் காலையும் மாலையும். இது 7 நாள் தொடர்ந்து. 7ஆம் நாள் மத்தியானம் தான் காலையில சூரசம்ஹாரத்தன்னைக்கு காலையில நம்ம வந்து தண்டு விரதம் இடுறது. சரிங்களா?
ம்.
அதுக்கு அடுத்த நாள் சாப்பாடாக்கி விரதம், அன்னதானம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு விரதம் இடுறது. இது வந்து சஷ்டி விரதம். இது வந்து யாரெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கலாம்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப. இப்போ நாங்களாம் 7 நாளுமே இருப்போம். எங்களையும் சேர்ந்தது, எங்கள் வீட்டை சேர்ந்தது, எங்கள் வகைரா வர்க்கம் எல்லாமே 7 நாள் இருப்போம். ஒரு சிலர் 3 நாள் இருப்பாங்க, ஒரு சிலர் 5 நாள் இருப்பாங்க, ஒரு சிலர் தண்டு விரதம் மட்டும் இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் தண்டு விரதம் மட்டும் இருந்து மறுநாள் வந்து சமைச்சு எல்லாத்துக்கும் உணவு அன்னதானம் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இருப்பாங்க. இதுல ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது. இதுல அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இப்ப விரதம் இருந்தாலும் பக்கத்துல உள்ள முருகன் கோயிலுக்கு கண்டிப்பா போகணும்.
ம்.
எதுக்காக போகணும்னா அந்த முருகன் மேல ஊத்துற அபிஷேகத்தை பார்க்கணும் இவங்க. அப்பதான் அவங்க விரதம் இருக்கிறதுக்கு உண்டான மகிமை. விரதம் இருக்கிறோம் நம்ம வீட்டிலேயே இருக்கலாம்னு இருந்தா அந்த 7 நாள் இருந்தா பலன் இல்லை. ஒரு நாள் விரதம் இருந்தாலும் 7 நாள் இருந்தாலும் 5 நாள் இருந்தாலும் 3 நாள் இருந்தாலும் பக்கத்துல உள்ள முருகன் கோயிலுக்கு ஒரு 1/4 லிட்டர் பாலாவது வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை பார்த்து நீங்க வந்து அந்த அபிஷேக பாலை நீங்க வாங்கி குடிச்சா அந்த விரதம் வந்து ஃபுல்ஃபில் ஆகுது.
ம்.
சரிங்களா? இப்படிதான் சஷ்டி விரதம் இருக்கிறது எல்லாருமே
சில பேர் பார்த்தீங்கன்னா மேம், நான் வந்து சாப்பாடே சாப்பிட மாட்டேன். நான் வந்து வெறும் தண்ணி மட்டும் தான் குடிப்பேன் அப்படின்னு தண்ணி மட்டுமே குடிச்சு விரதத்தை கடைபிடிப்பாங்க. அது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
இருக்கு. அது
சில பேர் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. வெறும் வயித்தாவே இருப்பாங்க. அதுவும்
பச்சைப்பட்டினி விரதம் அதுக்கு பேர். அவங்க வேண்டி இருப்பாங்க அந்த மாதிரி. இது பச்சைப்பட்டினி விரதம்னா ஒண்ணுமே சாப்பிடாம தண்ணி குடிச்சிருப்பாங்க ஒரு சிலர்.
ஓ!
ஒரு சிலர் தண்ணி குடிக்காம இருந்தா மயக்கம் வந்துடும். தண்ணி குடிச்சிருப்பாங்க, தண்ணி குடிக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
அது அவங்க உடம்பு அடாப்ட் பண்ணிக்கும் ஒரு சிலருக்கு.
ம்.
அது பச்சைப்பட்டினி விரதம் அதுக்கு பேரு.
ம். மேம், சஷ்டி விரதம் மாசத்துல எப்பெல்லாம் வருது? அதே மாதிரி மகா சஷ்டி விரதம் ஒண்ணு இருக்குன்னு சொன்னீங்க. அது எப்ப வருது? அதை பத்தி சொல்ல முடியுமா?
சஷ்டி விரதம் மாசத்துல 2 வருது. வளர்பிறை சஷ்டி ஒன்று வருது, தேய்பிறை சஷ்டி ஒன்று வருது.
ம்.
இப்போ பெரிய சஷ்டி ஐப்பசிக்கு பின்னாடி வருது. தீபாவளி அன்னைக்கு அடுத்த நாள் வர்றது மகா சஷ்டி.
ம்.
இப்போ மாசத்துல வர 2 சஷ்டியில வளர்பிறை சஷ்டியில எல்லாருமே விரதம் இருப்பாங்க. தேய்பிறை சஷ்டியை விட்டுருவாங்க. வளர்பிறை சஷ்டியில விரதம் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, வளர்பிறை அன்னைக்கு தான் முருகன் சூரனை சம்ஹாரம் பண்ணுது. வளர்பிறை திதியில தான்.
ம்.
அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் சஷ்டி ஆரம்பிக்குது. வளர்பிறை திதியில தான் சூரனை சம்ஹாரம் பண்ணனால முருகன் எல்லாரும் வளர்பிறை சஷ்டி மந்த்லி ஒன்ஸ் ஒரு சஷ்டி விரதம் எடுத்துக்குவாங்க, இருப்பாங்க. அந்த சஷ்டி அன்னைக்கு பாருங்களேன், வீட்டில் வந்து சண்முக கவசம் போட்டு சஷ்டி கவசம் போட்டு நல்லா பாடி வீட்டில் வந்து முருகரை நல்லா அலங்காரம் பண்ணி பூஜை புனஸ்காரம் பண்ணி சஷ்டி விரதத்தன்னைக்கு சஷ்டி திதி அன்னைக்கு, அந்த மாச சஷ்டி அன்னைக்கு நல்லா வீட்டுல கொண்டாடுவாங்க.
ம்.
அவங்க வந்து மாசம் மாசம் எடுக்கிறவங்களும் எடுப்பாங்க அந்த விரதத்தை. தேய்பிறை சஷ்டியில அவ்வளவா விரதம் இருக்க மாட்டாங்க யாரும்.
ம். வளர்பிறை சஷ்டி தான்.
வளர்பிறை சஷ்டியில விரதம் இருப்பாங்க. வீட்டுல நல்லா கொண்டாடுவாங்க. சண்முக கவசம், சஷ்டி கவசம் எல்லாமே போடுவாங்க. அதுலயும் இந்த சண்முக கவசம் வந்து உடல் நோய்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனுடைய முதல் ஒரு 10 வரி எப்படின்னா, அண்டமாய் அவனியாய் அரியனா பொருளுதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திந்திரன் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஓம் சரவணபவா. இந்த மாதிரி வரியில அந்த சண்முக கவச புக்கில் இருக்குது. யாருக்கெல்லாம் எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் இந்த புக்கை வாங்கி படிச்சாங்கன்னு வைங்களேன், சண்முக கவசம், அவங்களுக்கு அந்த சிக்கு விலகும். அந்த சிக்கு விலகி அவங்க நல்லாயிருவாங்க, உடம்பு நல்லாயிருவாங்க.
ம்.
நிறைய பேருக்கு நான் சொல்லி இந்த புக்கு வாங்கி கொடுத்து, சண்முக கவசம்னு ஒரு புக்கு இருக்குது, வாங்கி கொடுத்து அவங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு முடியல, மாமனாருக்கு உடம்பு முடியல, அப்பா உடம்பு முடியலன்னா சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த சண்முக கவசத்தை படிக்க சொல்லியிருக்குது. அவங்க படிச்சிருக்காங்க, சூப்பராக குணமாகி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
மேம், இப்ப விரதம் இருக்கும்போது இப்ப நீங்க சண்முக கவசம் சொன்னீங்க. இது போல விரதம் இருக்கும்போது என்னென்ன இது நம்ம வழிபாடு நடத்தும்போது என்னென்ன இது ஃபாலோ பண்ணணும் மேம்?
கண்டிப்பா அருமையான கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா, முருகருக்கு எப்பவுமே வந்து நம்ம என்ன கொட்டி கொட்டி அலங்காரம் பண்ணாலும் பிடிக்காது. என்னத்தை கொண்டு நெய்வேத்தியம் வச்சாலும் பிடிக்காது. என்ன வஸ்திரம் வாங்கி சாத்தினீங்கனாலும் அவருக்கு திருப்தி ஆகாது.
ஏனுங்க மேம்?
அது எதனால் அவருக்கு திருப்தி ஆகாதுன்னா, அவருக்கு தேவை என்ன தெரியுங்களா? பகலிக்கூத்தர் ஒருத்தர் பாட்டு பாடினார் தெரியுங்களா?
ம்.
அது திருச்செந்தூர்ல அவர் பயங்கரமா கொண்டாடினார் முருகரே.
ம். ம்.
அது அந்த கதையும் சொல்றேன் நான். அது என்னன்னா, முருகருக்கு ரெண்டே ரெண்டு வரி பாட்டு பாடுங்களேன், அவர் மனமுருகி நீ என்ன கேட்கறியோ அதை கொடுத்துருவார். நீ 2 வரி முருகர் முன்னாடி போய் நின்று பாடுனீங்கன்னா அவரு முருகர் உன் என்ன கேட்கறியோ அதை நினைத்ததை கொடுத்துருவார். இன்னொரு விஷயம் அவர் என்னன்னா, ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் ஆரம்ப காலத்துல சாமி கும்பிடுறாங்களோ சோதனை கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு உண்டான வேதனையை ஃபுல்லா தீர்த்துருவாரு. அப்படிப்பட்ட தெய்வம் அது. இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த சுட்டதிரு நீர் எடுத்துன்னு ஒரு 2 வரி சொல்லி கொடுத்தேன் நிறைய பேருக்கு போன சஷ்டியில தான். சுட்டதிரு நீர் எடுத்து தொட்டகையில் மேல் எடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் சாத்துவது யார் எழுத்து மந்திரம், அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதினாலும் மாறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணம். இந்த வரிகளை மட்டும் நாங்கள் போன வருஷம் சஷ்டியில நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தோம். அவங்க சொன்னாங்க, உண்மையிலேயே மேடம் இந்த பாட்டு பாடி நான் முருகனை கும்பிடும்போது எனக்கு திருப்தியா இருக்குது, எனக்கு பயங்கரமா ஜின்னுங்குது, எனக்கு திருப்தியா இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. என்னால் இப்ப பாடிட்டு இது பண்ணவே முடியல, அப்படி சிலுத்துருச்சு எனக்கு.
<laughs> சந்தோஷம்.
அந்த மாதிரி முருகருக்கு வணங்க வணங்க முருகர் நமக்குள்ளேயே வந்துடுவார். முருகனை அப்பனா நினைங்க, அண்ணனா நினைங்க, தம்பியா நினைங்க, நம்ம குழந்தையா நினைங்க. நீங்க என்ன நினைச்சீங்கனாலும் முருகர் எனக்கு அத்தனையும் கொடுத்துருக்கிறாரு. முருகரை நான் நினைக்கிற நான் என்ன நினைச்சேன், எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் வேணும், எனக்கு ஒரு அர்ஜென்ட் அப்படின்னு நான் முருகர் வணங்கினேன்னு வைங்க, எனக்கு எந்த வழியிலையாவது அந்த பணத்தை கொடுத்துருவாரு. எப்படியாவது ஒரு வழியிலையாவது எனக்கு அந்த பணத்தை கொடுத்துருவாரு. முருகரை வணங்கும் போது நான் வீடு, எனக்கு நிறைய வீடு தான் இருக்குது. வீடு ஆசையில தான் நான் வந்து ஒரு காசு வந்துச்சுன்னா வீடு தான் வாங்குவேன் நான். என்ற வாழ்க்கையில் நடந்த விஷயம்.
ம்.
அப்பா வீடு வீடுன்னு வாங்கிட்டே இருக்கிறியே நீ, நகையெல்லாம் சேர்த்த மாட்டே அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாங்க.
ம்.
என்னுடைய ரிலேஷனே தான், சொல்ல விரும்பல யாருன்னு.
அப்ப ஏன் நான் நம்ம நகை மேல நாட்டம் இல்லாம இருக்கிறோம்? எனக்கு அடுத்த சஷ்டிக்குள்ள எனக்கு 100 பவுன் நகை வேணும் அப்படின்னு நான் கேட்டேன்.
ஐயோ,
ஆமா, இது அதிசயமான என்னன்னா, நான் <laughs> அது அப்ப விற்கும் போது வெறும் 9,000 தான்.
நகை விற்கிற விலைவாசிக்கு 100 பவுன் கேட்டிருக்கீங்க. அப்போ ஓகேங்க.
அப்ப எனக்கு நிஜமா நான் என்ன கேட்டேனோ அது எனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள கொடுத்தாரு அவரு. அப்படிப்பட்டவர் தான் முருகர். உங்களுக்குமே சொல்றேன் நான், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா முருகரை போய் நின்று முருகர்கிட்ட 2 வரி நீங்க முருகரை பத்தி என்ன பாடினாலும் சரி, ஓம் சரவண பவ பாடினாலும் சரி, இல்லாட்டி அவரோட மூல மந்திரம் இருக்குது, ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத் அப்படின்னு அதை கூட சொல்லலாம். நீங்க ஒண்ணுமே சொல்ல தெரியல, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படி கூட சொல்லலாம். ஓம் சரவண பவா சொல்லலாம். என்ன இப்ப ஒண்ணுமே நம்ம குளிக்கிற தண்ணியில இப்படி வளமா 3 சுத்து சுத்துங்க, ஓம் சரவண பவா ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு குளிச்சு பாருங்க. ஒரு காய்ச்சல் இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. அந்த மாதிரியான ஒரு குளியல் தண்ணியில அவர் ஐக்கியமாயிருவார். அப்படி முருகரை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். வீடு வேணும்னு கேட்டா வீடு தருவாரு, நகை வேணும்னு கேட்டா நகை தருவாரு, ஆண் குழந்தை வேணும்னு கேட்டா ஆண் குழந்தை தருவாரு, பெண் குழந்தை வேணும்னு கேட்டா பெண் குழந்தை தருவாரு, தொழில் விருத்தி வேணும்னு கேட்டா தொழில் விருத்தி தருவாரு, காசு வேணும்னு கேட்டா காசு தருவாரு.
ஓகே மேம். சந்தோஷம். சந்தோஷம் கேட்டா சந்தோஷம் கொடுப்பாரு.
ஆமா, மகிழ்ச்சி கேட்டா மகிழ்ச்சி கொடுப்பாரு. வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க போய் 2 தீபம் போட்டு பாருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. எனக்கு நான் லவ் பண்றேன், எனக்கு கல்யாணம் ஆயிரணும் அப்படின்னு முருகனை போய் நின்று முருகன் கிட்ட 2 தீபம் ஏத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய சக்சஸ் பண்ணி தந்துருவாரு.
ஏன்னா அவரே லவ் மேரேஜ் தான் பண்ணிருக்காரு.
அவர் மன்றாடி பண்ணினாரு அவர் லவ் மேரேஜ். அதனால அப்படி கொடுப்பாரு அவரு. எல்லா விஷயத்துக்கும் அவரு முன்னாடி. நான் எங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா முருகர் போட்டோ தான்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற ஒரு வரி இந்த இடத்துல உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆமா.
அது கேட்டோன்னே உங்களுக்கு என்ன மேம் ஞாபகம் வருது?
இல்ல அது அந்த வரி ரொம்ப ஸ்பெஷல். எப்படின்னா ரொம்ப பாசிட்டிவான வரி. இப்போ எங்க வீட்டுல நாங்க இப்பதான் ஒரு புது வீடு கட்டினோம். அதுல வெளியே காம்பவுண்ட் வால்லையே அதை எழுதி ஒட்ட வச்சிருக்கிறோம்.
ஆறுமுகம் அருளிடும்.
அருளிடும் அனுதினம் ஏறுமுகம், ஓம் சரவணபவ இல்லம்னு எழுதிட்டு இந்த பக்கம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம்னு எழுதி காம்பவுண்ட் வால்ல 2 பக்கமும் இப்போ ஒன் இயர் கூட ஆகல, ஒரு 6-7 மாசம் தான் ஆச்சு.
ஓகே.
இப்போ ஒரு புது வீடு கட்டணும். அதான் வீடுக்காக நான் முருகர்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன். அப்ப வீட்டுக்காகவே கேட்கறியே, என் ஃப்ரெண்டு என்னோட ரிலேஷன் எல்லாருமே கேட்டாங்க, எப்படி நீ வீடு வீடா வாங்கிட்டு இருக்கியே, நீ நகை வாங்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது தான் நான் சாமி கிட்ட கேட்க, எல்லாரும் என்னை ஏளனம் பண்றாங்க, முருகா நீ வந்து நான் பச்சை பண்ணி இருப்பேன் முருகர்கிட்ட, முருகர் நினைச்சேன்னா எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், அப்படி ஒரு விரதம் இருப்பேன். அப்ப எனக்கு நகை வேணும்னு கேட்டு எனக்கு கேட்ட நகையை கொடுத்தாரு அவரு. நான் என்ன கேட்கறனோ அத்தனையும் கொடுத்தாரு. ஒன்னும் இல்லை, ஒரு குழந்தையா நான் முருகருக்கு விரதம் இருக்கும்போது எனக்கு 2 பெண் குழந்தை தான் வேணும்னு கேட்டு எனக்கு உண்மையாவே இப்ப வரைக்கும் எனக்கு 2 பெண் குழந்தை தான். அவங்க இந்த குழந்தைகளுக்கு தான் ஒவ்வொரு ஆண் குழந்தைங்க.
ஸோ இந்த வீடியோ மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கேட்டதை கொடுக்கும் முருகன் அப்படின்னு.
முருகர் கண்டிப்பா கேட்டதை கொடுப்பார் முருகர். என் வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு.
ஸோ நம்ம கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்றது, கேட்டுட்டு மட்டும் இருக்கக்கூடாது, அவரையும் வழிபடணும் அப்படின்றது வந்து சந்தோஷமா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
எங்களுக்காக தகவல் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி நன்றி.